வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நான் இன்றைக்கி உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தமாகவே 2.5 லட்சம் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் மொத்தமாக 40 சென்ட் இருக்குது. இந்த 40 சென்ட்டையுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு நீர்வளமுள்ள ஒரு ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டி உள்ளே தோட்டமாட்டம் அமைச்சு ரிட்டையர்மெண்ட் லைஃப்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குலாம் இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. 40 சென்ட் இருக்குது, 2.5 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோட்லேருந்துட்டு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கரிசல் மண் பூமி தாங்க. நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ட்ரை லேண்டெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலையிலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வண்டியெலாம் நிறையா போகாது. பொல்யூஷன் இல்லாத ஒரு இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்கும். போய் அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 40 சென்ட் சேர்த்து 2.5 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.